Hi friends, welcome to NADHIYA CREATIVES. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது கொத்து பரோட்டா. சூப்பரான நம்ம முட்டை உடச்சி ஊற்றின கொத்து பரோட்டா எப்படி செய்யறதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு பரோட்டா வந்து நான் எடுத்து நல்லா பொடியாக வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். நம்ம இந்த அளவுக்கு கட் பண்ணிக்கலாம். இல்லை நீங்கள் பிச்சு போட்டு கொத்தி செய்கிற மாதிரி இருந்தாலும் செய்யலாம். நான் வந்து ரொம்ப பொடியாக வந்து கட் பண்ணிட்டேன். கட் பண்ணிட்டா நல்லா நமக்கு வந்து வதக்கும் போது நல்லா ஸ்மாஷ் ஆகிடும். அதுக்கு நம்ம நார்மலான சால்னா எடுத்து நான் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். வீட்டில் செஞ்ச சால்னாவும் பரோட்டாவும். இது கடையில் கூட இந்த மாதிரி வாங்கி நீங்கள் ரெடி பண்ணி கூட வீட்டில் செஞ்சுக்கலாம். ஆனால் நீங்கள் சால்னாவோட ரெசிபி வேணும்னா எனக்கு வந்து நீங்கள் கமெண்டில் போடுங்க. கண்டிப்பாக வந்து நான் சால்னா எப்படி செய்யுதுன்ட்டு உங்களுக்கு வீடியோவில் போடுறேன். அதுக்கு நல்லா 4 பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணி வச்சுக்கலாம். 4 தக்காளி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சமாக கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கேன். இப்போ எப்படி செய்யறதுன்னு வாங்க பார்க்கலாம். இதுக்கு முட்டையும் ரெடியாக எடுத்து வச்சுருக்கேன். இதுக்கு ஒரு கடாயில் தேவையான அளவு குக்கிங் ஆயில், நீங்கள் எந்த எண்ணெய் யூஸ் பண்ணுறீங்களோ அந்த எண்ணெய் யூஸ் பண்ணிக்கோங்க. அதில் வந்து கருவேப்பிலை, வெங்காயம் இது வரைக்கும் நம்ம சேர்த்துக்க போகிறோம். சேர்த்துட்டு ஃபஸ்ட்டு நல்லா வதக்கிக்கலாம். இப்போ இந்த வெங்காயத்தை நல்லா வதக்கிக்கலாம். நல்லா வதங்கின பிறகு தக்காளி வந்து சேர்த்துக்கலாம். இப்போ இந்த அளவுக்கு நல்லா கண்ணாடி பதம் அளவுக்கு நல்லா வதக்கிட்ட பிறகு தக்காளி வந்து சேர்த்துக்கலாம். நல்லா இந்த மாதிரி தோசை கரண்டி எடுத்துக்கோங்க. அப்போ தான் கொத்தி கொத்தி செய்யறதுக்கு நமக்கு நல்லா சூப்பராக கிடைக்கும். அதுக்காக தோசை கரண்டியில் இது வதக்கும் போது நல்லாயிருக்கும் நமக்கு. நல்லா தக்காளி சேர்த்துட்டு இதையும் நல்லா வந்து வதக்கிக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் வேணுனாலும் சேர்க்கலாம். நம்ம சால்னாலெல்லாம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்ததுனால ஃப்ளேவர் ஓவர் ஆகிடும்ன்றதுனால நான் சேர்க்கல. உங்களுக்கு அந்த ஃப்ளேவர் அதிகமாக பிடிக்கும் அப்படின்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்குங்க. நான் வெறும் வெங்காயம் தக்காளி இதெல்லாம் நான் சேர்த்துக்கிறேன். இதையும் நல்லா சேர்த்து வதக்கிட்டு கொஞ்ச நேரம் வதக்கிட்டு மசாலாலாம் நம்ம சேர்த்துக்க போகிறோம். ரொம்ப லைட்டாக சேர்த்துக்கிட்டா போதும். ஏன்னா சால்னாவும் இதில் ஊற்றுவோம். அப்போ அதுலேயே இருக்க காரம் இந்த மசாலாலாம் வந்து இருக்கும். அதனால நம்மளுடைய மசாலா வந்து லைட்டாக வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். நம்ம கொஞ்சமாக செய்கிறதா இருந்தால் தவாலியை கூட செஞ்சுக்கலாம். ஆனால் வந்து நம்ம அதிகமாக செய்கிறதுனால நான் வந்து ஒரு கடாய் தான் எடுத்து செய்கிறேன். நல்லா இந்த மாதிரி நல்லா எண்ணெய் கொஞ்சம் தாராளமாக ஊற்றினா ஒட்டாமல் நமக்கு நல்லா சூப்பராக கிடைக்கும். இந்த அளவு நல்லா வதக்கிக்குங்க. இப்போ மசாலாலாம் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இதுக்கு தேவையான அளவு உப்பு. ஏற்கனவே நம்ம பரோட்டாவில் மாவில் உப்பு இருக்கும், அப்புறம் சால்னால உப்பு இருக்கும். இந்த தொக்கு மசாலா செய்கிறோம்ல அதுக்கு தேவையான அளவு உப்பு. அப்புறம் வீட்டில் இருக்க நார்மல் குழம்பு மிளகாத்தூள் ஒரு அரை ஸ்பூன் தான் சேர்க்குறேன், ரொம்ப சேர்க்கல. அதுக்கப்புறம் மஞ்சத்தூள் ஒரு அரை ஸ்பூன், முட்டை வாசனை இல்லாமல் இருக்க ஒரு கால் ஸ்பூன்லேருந்து அரை ஸ்பூன் மஞ்சத்தூள். அதுக்கப்புறம் வந்து கரம் மசாலா சின்ன ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் அளவு சேர்த்துக்கிறேன். ரொம்ப பெரிய ஸ்பூனில் குட்டி ஸ்பூனு. இதில் வந்து லைட்டாக வந்து பெப்பர், மிளகுத்தூள் சேர்த்துக்கலாம். இந்த மிளகுத்தூள் ஃப்ளேவர் ரொம்ப நல்லாயிருக்கும். அதுக்காக இதை வந்து நல்லா வந்து கலந்துக்கலாம்.
நல்லா வதக்கி ஃபுல் ஃப்ளேம் வச்சு நல்லா இது வந்து ஸ்லோவில் வச்சு வதக்கவே கூடாது, அந்த சாஃப்ட் ஆகிடும். நல்லா ஹை ஸ்பீட்லேயே வச்சு நல்லா நம்ம கடையில் பார்த்துருப்பீங்க கொத்தி கொத்தி நல்லா செய்வாங்க. அந்த மாதிரி நல்லா வதக்கிட்டு நம்ம ஸ்லோவில் கொஞ்ச நேரம் வதக்கின பிறகு ஸ்லோவில் வச்சு முட்டையை உடச்சி ஊற்றிக்கலாம். ஏன்னா நம்ம பொறுமையாக செய்யும்போது முட்டைலாம் உடச்சி ஊற்றும் போது தீஞ்சிரும் மசாலா. அதுக்காக நான் இப்போ முட்டை உடச்சி ஊற்றி சேர்த்துக்கலாம். இப்போ இதில் முட்டையை வந்து நம்ம உடச்சி சேர்த்துக்கலாம். நடுவில் வந்து ஒரு இடம் வந்து காலி பண்ணி வச்சுட்டு அதில் வந்து நம்ம சேர்த்துக்க போகிறோம். இப்போ இந்த முட்டையை உடச்சி இந்த நடுவில் இருக்க கேப்பில் வந்து நம்ம சேர்த்துக்கலாம். நான் எல்லா முட்டையும் உடச்சி சேர்த்துட்டு எப்படி இருக்குன்னு காட்டுறேன் உங்களுக்கு. இப்போ இதில் நம்ம வந்து 4 முட்டை உடச்சி சேர்த்துடணும். அடியில் வந்து ஒரு முட்டை கலங்கிருச்சு. 4 முட்டை வந்து நம்ம கரெக்டாக சேர்த்துருக்கோம். இதில் வந்து ஒரு 7-8 பரோட்டா கிட்ட நான் உதுத்து வச்சுருக்கேன். இதுதான் கரெக்டான அளவு. ஒரு 8 பரோட்டான்னு வச்சுக்கோங்க. 4 முட்டை சேர்த்துருக்கேன், 4 வெங்காயம், 4 தக்காளி, இதெல்லாம் 4 4 சேர்த்துருக்கேன். எல்லாம் சேர்த்துட்டு நம்ம நல்லா ஃபுல் ஃப்ளேமில் வச்சு இதை நல்லா கலந்து கொடுத்துக்கலாம். ரொம்ப வந்து உதிர உதிர ஆகாமல் கொஞ்சம் சாஃப்டாக வருது பாருங்கள், ஒன்று சேர்ந்து. இந்த மாதிரி வர டைமில் வந்து நம்ம இந்த உதுத்து வச்சிருந்தத இந்த பரோட்டா வந்து நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ உதுத்து வச்சிருந்த இந்த பரோட்டாலாம் சேர்த்தாச்சு. இப்போ வந்து இந்த முட்டையோட வந்து கலந்துக்கலாம். இப்போ என்ன பண்ணணும், நல்லா வந்து இடையில இடையில இந்த சால்னா வந்து நம்ம சேர்த்து கலர போகிறோம். அதுதான் வந்து இதோடைய ஹைலைட்டு. சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி செய்யும்போது ஒரு 4 கரண்டி சேர்த்துட்டு முதல்ல கலந்து பாருங்கள். உங்களுக்கு அந்த கிரேவி வந்து அந்த எல்லாம் அந்த ஜூஸி டைப்பில் இருக்கும் பாருங்கள். அந்த டேஸ்ட் வந்து உங்களுக்கு எந்த பதத்தில் வேணுமோ அந்த பதத்தில் நீங்கள் நிறுத்திக்கலாம். சேர்த்துட்டு இதை வந்து நல்லா கலந்து கொடுத்துக்கலாம். இப்போ இந்த அளவுக்கு நம்ம நல்லா வந்து கலந்து கொடுத்துருக்கோம். அரை கிண்ணத்துக்கு அளவுக்கு நம்ம வந்து குழம்பு வந்து ஊற்றிருக்கோம். இன்னும் கூட ஒரு கரண்டி ஊற்றிக்கலாம். நல்லா சூப்பராக ஜூஸியாக நல்லா கொல கொலன்னு இருந்தால் தான் அந்த கொத்து பரோட்டாவோட டேஸ்ட்டே ரொம்ப டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். ஸ்லோவில் வச்சு கலந்துக்கலாம். இதுக்கு மேலே எப்போ கொல கொலன்னு ஆகுதோ அப்போவே ஸ்லோவில் வச்சுருங்க, இல்லைன்னா அடி வந்து பிடிக்க ஆரம்பிச்சிரும். இந்த அளவுக்கு நல்லா அடி பிடிக்காத நம்ம அப்பப்போ கலந்து கொடுத்துக்கலாம். இப்போ வந்து இதுக்கு ஒரு ஹைலைட்டான டேஸ்ட்டே வந்து லாஸ்ட்டில் ஒரு அரை ஸ்பூன் வந்து மிளகுத்தூள், நம்மளுடைய நார்மல் ப்ளைன் மிளகுத்தூளும் கொஞ்சமாக கொத்தமல்லி கை கொத்து ஃபுல்லாக எடுத்து நல்லா சூப்பராக கலந்து இதை சாப்பிட்டு பாருங்கள். இனிமேல் கொத்து பரோட்டா கடைக்கு போய் சாப்பிடவே மாட்டீங்க. நல்லா சுத்தபத்தமாக நமக்கு வீட்டில் இருக்க மசாலா வச்சு நம்ம சூப்பராக வந்து செஞ்சு சாப்பிட்றலாம்.
இப்போ நம்மளோட சூப்பரான கொத்து பரோட்டா ரெடி ஆயிடுச்சு. இது வந்து 4 பேர் சாப்பிட்லாம் நல்லா. நீங்கள் வந்து ஒரு 100 ரூபா 150 ரூபா செலவில் வந்து ஒரு 4 பேர் சாப்பிட்லாம். நீங்கள் கடையில் போய் வாங்கினீங்கன்னா ஒரு பார்சலே 100 ரூபாய்க்கு மேலே தான் இருக்கும். கண்டிப்பாக இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக வந்து வெளியே கேட்கவே மாட்டாங்க பிள்ளைங்க. அடிக்கடி உங்களே வீட்டில் செஞ்சு கொடு அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. செஞ்சு பார்த்துட்டு கண்டிப்பாக கமெண்ட்டில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் பெல் ஐக்கான் பட்டனை ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க. Thank you.